சார் வணக்கம் சார். சைட் பாருங்கள், ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. ஓகேங்களா? தார் ரோட்லேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் தான், ஒரு நூறு மீட்ரு இல்லை நூற்றம்பது மீட்டருக்கு நம்மளுக்கு இந்த மண்பாதை வில்லேஜ் பஞ்சாயத்து ரோடுங்க இது. ஓகேங்களா? சரியாக ஒரு நூற்றம்பது மீட்டரில் நம்மளுக்கு சைட்டு வந்தது பாருங்கள். பார்க்க போகிறோம்ல, இதான் சைட்டு. ஒரு நிமிஷம் பாருங்கள் சார். நம்மளுக்கு அது தெரியுது இல்லையா ஒரு டிரான்ஸ்ஃபார்மர், அங்கே தான் நம்மளுக்கு தார் ரோடு. தார் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்ரு நூற்றம்பது மீட்டருக்கு நம்மளுக்கு மண்பாதை ரோடு சார். ஓகேங்களா? பவுண்ட்ரி லைனில் கல் நட்டுருக்கு பாருங்கள். ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. சரியாக எங்கேருந்து இந்த பாறை அப்படியே பாறை ஒட்டி போயிட்டு அப்படியே ஒரே பாக்ஸாக இருக்குது பாருங்கள் சைட்டு. நம்மளுக்கு இந்த மண்பாதை village road panchayat road frontage பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு இந்த கல்லில் ஆரம்பித்து, ஓகேங்களா, அந்த லாஸ்ட்டு பனைமரம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது அடி நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் வரும் சார். ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சைட் வந்து சூப்பராக அமையும் sir. Pure red sand sir. ஓகேங்களா? அப்படியே பாருங்கள் பவுண்ட்ரி லைனு. பவுண்ட்ரி லைன் உங்களுக்கு கரெக்டாக ஒரே ஸ்கொயராக இருக்குது பாருங்க, பாக்ஸாக இருக்குங்களா? ஓகேங்களா? இதான் சார் ஒரே பாக்ஸாக இருக்குது. ஃப்ரண்டேஜ் பாருங்கள், உங்களுக்கு அந்த மண்பாதை ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் மட்டுமே ஒரு லாங் ஃப்ரண்டேஜ் ஒரு முந்நூறு அடி ஃப்ரண்டேஜோட நம்மளுக்கு ஒரு ஒரு ஏக்கர் இருபது சென்ட் ரெட் சாண்டோட கிடச்சிருக்கு. அதுவும் நம்ம தார் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்ரு உள்ளே வந்ததுக்கப்புறம் கிணறோ சர்வீஸோ இல்லை சார். ஓகேங்களா? நம்ம போர் போட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறது இருந்தால் இங்கே பண்ணிக்கலாம் சார். போர் போட்டு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணோன்னா ஒரு ஃபென்சிங் போட்டு சூப்பராக இருக்கும் சார். நம்ம வீடு கட்டுறதா இருந்தாலும் வீடு கட்டிக்கலாம். பக்கத்தில் தான் கிராமமும் இருக்குது. ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னா ஒரு சென்டோட விலை பதினெட்டாயிரம் சொல்கிறாரு சார். பேசலாம் சார். நெகோஷியபிள் இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் நெகோஷியபிள் இருக்குது. ஒரு சென்டோட விலை பதினெட்டாயிரம் சொல்கிறாங்க, பேசலாம். இங்கேருந்து ஒரு டவுன் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் ஒரு பெரிய டவுன் வருது சார். ஓகேங்களா? சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா வந்தவாசி தாலுக்கா தெள்ளார். தெள்ளார்லேருந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Thank you. Miss பண்ணிடாதீங்க, ஏன்னா லோ பட்ஜெட்டு கம்மியான லேண்டு ப்ராப்பர்ட்டி கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கு இது சூப்பராக அமையும். Okay sir, thank you. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் நிலத்தை விற்க வேண்டும் என்றாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சிறந்த முறையில் வீடியோ ப்ரொமோஷன் செய்து நல்ல விலையில் விற்று தரப்படும். Thank you so much.